வரையற்று அவுணர் சிரமற்று வாருதிவற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதம் அற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனதற்றிருக்கும் அக்காட்சியதே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் அறுபத்தி ஒன்னு. தலைப்பு வரையற்று. விளக்கம்: கிரௌஞ்ச மலையை பிளந்து அரக்கர்களை அழித்து கடலை வற்ற செய்த முருகப்பெருமான் அடியேனுக்கு உபதேசித்தது என்னவென்றால், பஞ்சபூதங்கள் அற்று வாய் பேசாமல் உணர்வில்லாமல் உடல் அழிந்து உயிரின் தன்மை இல்லாமல் ஆணவம் அழிந்து பற்றற்று சமாதியில் இருக்கும் அரும் காட்சியாகும். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவணபவனே. வாழ்க வளமுடன்.